வருக்கும் வணக்கம் மிதனராசினியர்களுக்கு உங்களுடைய பிறவி பலனை அடைய வைகுண்ட ஏகாதசியான இன்று அதாவது புரிந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இதை செய்யுங்கள் ராசைக்கு இது நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மிதனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசியான தினம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கரனும் விற்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ரகதியிலும் ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம் வைகுண்ட ஏகாதசியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இறைவனை சரணடையும் அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாள் வைகுண்ட ஏகாதசி இந்த வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று து பொதுவாக ஏகாதசி விரதம் மகிமை கொண்டது இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உண்டு அவற்றில் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது திருமாலின் திருப்பிடமான திரைப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் இந்த நாளில் திறக்கப்படுவதாக ஐதீகம் ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க இயலாத விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமானை வழிபட வேண்டும் இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் வந்த முறை என்ன என்று பார்க்கும் போது தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான் தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார் பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாழை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார் அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள் முரண் என்ற அசுரனை அளிக்க விஷ்ணுவிடம் இருந்து சக்தியாக அவதரித்தாள் ஏகாதசி அசுரனை அளித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று ஏகாதசிக்கு வரமளித்தால் பெருமாள் தமிழகம் உட்பட தென் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடப்படுகிறது மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில் தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார் அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை கீதா ஜெயன்றி என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றனர் இந்த ஏகாதசியினுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும்போது ஏகாதசி என்பதற்கு பதினொன்னாம் நாள் என்பது பொருள் ஞானேந்திரங்கள் ஐந்து கர்மேந்திரங்கள் ஐந்து மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐதீகப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவமாகும் இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசியான இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது அது கைடவர் என்கின்ற அசரர்கள் தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேரு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினர் எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளிவரும் போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முத்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர் அப்படியே அருள் செய்தார் பெருமாள் இதன் பொருட்டே சொர்க்க வாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டினார் திருமாள் ஸ்ரீரங்கம் உட்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரைக்கும் திருமங்கை ஆழ்வாரின் பக்தியிலும் திருப்பணியிலும் மகிழ்ந்த ஸ்ரீரங்கநாதர் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் நம் ஆழ்வார் பரமபதம் அடைந்த நாளான மார்கழி வளர்புறை ஏகாதசியை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும் நம்மாழ்வாரின் திருவாய் மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் வரம் கேட்டார் ஸ்ரீரங்கநாதரும் என்று அருளினார் அதன்படி ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருப்பது என்று பார்க்கும்போது ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும் ஏகாதசி நாளில் அதிகாலையில் நீராடிவிட்டு திருமாலை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் என்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் நீர் மட்டும் பருகலாம் பத்தாவது திதியாக தசமி பதினோராவது நாளில் திதியாகி ஏகாதசி பனிரெண்டாம் திதியாகிய ஆகிய துவாதசி என்று மூன்று தினங்களிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் மார்கழி மாதத்தில் வரும் வளர்வரை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் ஏறுபவர்களுக்காக சொர்க்க வாசலை வைத்து திருமால் அந்த ஐதீகத்தை நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது மறவாமல் திருமாலை தரிசித்து எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் பெறுவோம் அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாசி ஏகாதசி திருநாளான இன்று வைகுண்ட விரதத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது மகாவிஷ்ணுவை அதிதெய்வதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும் மேலும் பித்ருதோஷம் நீங்கும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மத்திலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது தீராத நோய்கள் தீரும் சகல செல்வங்களும் உண்டாகும் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள் பகைவர்கள் நீங்குவார்கள் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிக்க பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும் இந்த பிறவியில் நிகழ் நிலை நோயற்ற வாழ்வு நன்ம தன் மக்கட்பேரு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்ட வாசம் சொர்க்கம் வாசம் அருள்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இன்றைய நாள்ல மிதனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு மற்ற கிரகங்களுடைய நிலையின் காரணமாக என்று பார்க்கும் போது குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறாருங்க அவர் உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த காரியங்களும் வெற்றியாகுங்க கடன் சுமைகள் குறைய இருக்குது ஐந்தாம் இடத்தை ஒரு பார்ப்பதால திருமணமாகி குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்க இருக்குதுங்க அதே மாதிரி தொழில் வியாபாரங்கள் மேற்கொண்டு வரும் ராசியினருக்கு நல்ல ஒரு செழிப்பை தரக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எழில் பலம் பெற்று இருப்பதால் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக இருக்குங்க என்ன மாதிரியான முயற்சிகள் அரசாங்க ரீதியாக மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது போட்டி தேர்வுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமைய இருக்குதுங்க கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது புதிய முதலீடுகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க மிதன பொறுத்தவரைக்கும் பொறுத்த வரைக்கும் குரு பதினொன்னில் இருப்பதாலும் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குதுங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்க இருக்குது தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும் என்பதை ரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க மிதன ராசினியர்களுக்கு இன்றைய என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது புதன் சற்று பலம் குறைந்து ஆறாம் இடத்தில் இதனால் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இதனால் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது ஞாபக மருதி நோய் அதிகரிக்கலாங்க சோம்பல் அதிகரிக்குங்க நண்பர்களுடைய விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்படலாம் தாயினுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க இன்றைய நாள்ல மிதனராசினியர்கள் தேவையில்லாத பிரயாணங்களை வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது மிதனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது குல தெய்வத்தை வழிபடுங்க அது மட்டுமில்லாம வீட்டிற்கு அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இன்றைய நல்ல பெருமாளை வழிபடுவது என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்